ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து 10ஆம் பதிகத்தின் மூன்றாம் பாசுரத்தில் பயனல்ல செய்து பயனில்லை நெஞ்சே புயல்மழை வண்ணர் புரிந்துரை கோயில் மயல்மிகு பொழில் சூழ் மாலிருஞ்சோலை அயல்மலை அடைவது அது கருமமே என்று பாடுகிறார். திருமாலிருஞ்சோலை என்ற திருமலையை தொழ வேணும் என்பது கூட அவசியமில்லை. அந்த திருமலையோடு சம்பந்தமுள்ள அதன் அருகிலுள்ள ஒரு மலையை தொழுதாலும் போதும் என்கிறார் இந்த பாசுரத்திலே. நெஞ்சமே, பலன் அளிக்காத செயல்களை செய்வதில் எந்தவிதமான பயனும் இல்லை என்கிறார் முதலடியில். பரமபதத்தில் அவன் உள்ள நிலையையும் அவனுடைய அவதாரங்களையும் இடம் காலம் போன்ற வேறுபாட்டினால் நாம் முயற்சி செய்து எளிதில் அடைவதென்பது இயலாது. எனவே அவற்றை அடைய நினைப்பதில் பயனில்லை என்று கொள்ளலாம். இல்லையெனில் ஸ்வர்க்கம் போன்ற அற்ப பலன்களுக்காக கர்மங்களை செய்வது பயனில்லை என்றும் கொள்ளலாம். ஏனெனில் அவை நிரந்தரமற்றவை. அதற்கு பதிலாக தூறலும் துளியும் நிறைந்த காளமேகத்தைப் போல இது நீர்நிலை இது நிலம் என்று வேறுபாடு பார்க்காமல் அனைவருக்கும் ஒரே போல கிருபை என்னும் மழையை பெய்கின்ற ஸ்வபாவத்தை கொண்ட அவன் மிக மகிழ்ந்து எப்போதும் வசிக்கின்ற கோவிலாகவும் காண்பவர்களின் நெஞ்சம் மயக்கம் அடையும்படி இனிமையானதும் அடர்த்தியானதுமாகிய சோலைகள் சூழ்ந்த திருமாலிருஞ்சோலைக்கு அருகில் உள்ள ஒரு மலையை அடைதல் என்பதே ஆத்மாவின் சொரூபத்திற்கு ஏற்ற செயலாகும் என்று அருளிச் செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.